சார்லி சாப்ளின் பெரிய சினிமா ஸ்டாராக ஆன பிறகு நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் இது. 1910இல் சார்லி அமெரிக்காவில் லிட்டில் ட்ராம்ப் கதாபாத்திரத்தால் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிட்டாரு. அவருடைய தொப்பி, மீசை, பெரிய ஷூஸு, ஸ்டிக்குன்னு அந்த லுக்கை பார்த்தாலே எல்லாருக்குமே சிரிப்பு வரும். அப்போது ஒரு முறை அமெரிக்காவில் சார்லி சாப்ளின் லுக் அலைக் கான்டெஸ்ட்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. இதில் பல பேர் சார்லி மாதிரி ட்ரெஸ் போட்டு நடித்து அவரை மாதிரி வேஷம் போட்டு நடந்து வந்து போட்டி போடுவாங்க. சார்லிக்கு இது தெரிஞ்சு என்ன ஆட்டம்னு பார்ப்போன்னு அவருடைய ஃபேமஸ் லுக்லேயே அந்த போட்டிக்கு போனார். ஆனால் யாருக்கும் தெரியாமல் சாதாரணமாக போய் பங்கேற்க முடிவு பண்ணார். அவர் மேடையில் ஏறி லிட்டில் ட்ராம்ப் மாதிரி நடந்து அவருடைய சின்ன சின்ன அசைவுகளை காட்டினார். எல்லாருமே சிரித்தாங்க. ஆனால் யாருக்குமே இது உண்மையான சார்லி சாப்ளின்னு தெரியலை. ரிசல்ட் வந்தப்போ எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி சார்லிக்கு முதல் பரிசு கிடைக்கல. அவருக்கு மூணாவது பிளேஸ் தான் கிடைச்சிது. ஜட்ஜஸ் இவன் சார்லி சாப்ளின் மாதிரி நல்லா நடிக்கலன்னு நினச்சி முதல் பரிசை வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. இது தெரிஞ்ச சார்லி சிரித்து தள்ளிட்டாரு. நானே நடிச்சும் என்னால் என்னையே பீட் பண்ண முடியலையேன்னு அவர் நண்பர்கள்கிட்ட சொல்லி சிரித்தார். இந்த சம்பவம் சார்லியோட வாழ்க்கையில் ஒரு வேடிக்கையான தருணமாக அமைஞ்சுது. அவருடைய நகைச்சுவை திறமை உலகத்தையே சிரிக்க வச்சாலும் இந்த போட்டியில் அவருக்கு மூணாவது பரிசு தான் கிடைச்சிது. இது அவருடைய லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு.